பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
இது பிரத்யேக விஷயம். சமஸ்த கோடி சரீரங்கள்லயும் சமஸ்த பேருக்கும் அந்தர்யாமியா இருக்கக்கூடிய பரமாத்மா ஒருவன் எல்லாருக்கும் பொது இல்லையா? அவன் கண்ணை மூடிட்டான்னா உலகமே அழிந்து போயிடும். இவன் கண்ணை மூடினானா, இவன் கண்ணை மூடினானா அவனுக்காக உலகம் இருக்கு, அவனுக்காக உலகம் இருக்கு. பெருமாள் கண்ணை மூடிட்டார்னா அப்புறம் ஒத்துமே இல்லையே, அதனால உலகம் அழிஞ்சு போயிடுறது. பெருமாள் கண்ணை திறந்தார்னால் அப்ப உலகம் சிருஷ்டி ஆயிடுறது. இந்த உலகம் அழியறதும் உலகம் சிருஷ்டியாறதும் எங்கேருந்து நடக்கிறது அப்படிங்கறத அன்றாட வாழ்க்கையில தெரிஞ்சுக்கலாம். பெரிய தத்துவம் இது, உபனிஷத்து வேதாந்தம் அன்றாட வாழ்க்கையில தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் தூங்குற போகும்போது, தூங்கும் பொழுதும் அவ்வளவு எண்ணங்களும் எங்க போய் அடங்கிட்டு, அவ்வளவு எண்ணங்கள் இருக்கு இல்லையா? க்ஷணத்துக்கு க்ஷணம் ஆயிரம் எண்ணங்கள் தானே உலக வாழ்க்கை. இவ்வளவு எண்ணங்களும் தூங்குறவனுக்கு அப்படியே கம்முன்னு ஒரு இடத்துல எங்கேயோ போய் அடங்குறது, நிம்மதியா தூங்குறான். ஒண்ணு தெரியாது, சுகம் துக்கம் கவலைகள் பயம் பாவம் புண்ணியம் திருட்டு புரட்டு நல்லது கெட்டது எல்லா விவகாரமும் போயிடுச்சு. சாந்திங்கிறது ஒண்ணு இருக்கு. தூங்குறான் பேசாம நிம்மதி தூங்குறான், எல்லாம் அடங்கியிருக்கு. ஒரு சப்தம் கேட்டோ எந்த டைம் வந்தோ இப்படி கண்ணை திறக்கிறான். இப்படி கண்ணை திறந்ததும் அவ்வளவு எண்ணங்களும் ஒன்றன் பின் ஒன்றா எல்லாம் வந்துடுறோம். தூங்கும் போது அந்த எண்ணங்கள் அழியறது இல்லை. தூங்கும் போது எண்ணங்கள் அழியறது இல்லை, எண்ணங்களுக்கு நாசம் இல்லை. அழிஞ்சிருந்தாக்க மறுபடியும் உண்டாகாது இல்லையா? மறுபடியும் உண்டாகாது. அழிஞ்சிருந்ததுன்னா இப்போ இவனுக்கு சம்ஸ்கிருதம் தெரியும்னு வச்சுப்போம். தூங்கும் போது எண்ணம் அழிஞ்சு போயிடுச்சுன்னா மறுபடியும் எழுந்துட்டுமே பூரா சம்ஸ்கிருதம் கத்துக்கிறாப்புல ஆயிடும். எவனுக்கு எந்தெந்த பாஷை தெரியுமோ அந்தந்த பாஷை எழுந்துட்டுதான் அப்படியே தெரியறது. அதே மாதிரி தூங்கும் போது எண்ணம் அழிஞ்சு போயிருந்ததுனால் இவள் மனைவி இவள் பிள்ளைங்கிறது கூட மறந்து அழிஞ்சு போயிருக்கும் இல்லையா? எழுந்துன்றதும் இது யாருன்னே தெரியாது. தன் சம்சாரத்தை பார்த்து யாருன்னே தெரியாது. அதே மாதிரி தன் மனைவிக்கு தன் புருஷன்னு தெரியாது. எண்ணம் அழிஞ்சு போயிட்டதுனால ஆபீஸ்ல என்ன உத்தியோகம் இருக்கோ அதுவும் இவனுக்கு மறந்து போயிடும், அழிஞ்சு போயிடும். இப்படி ஒவ்வொன்றா இதெல்லாம் அழிஞ்சு மறந்து போயிடும் அப்படின்னு சொன்னா, ஸ்தூலம் ஜகத் சகலமே ததகோ நிபீய பாவே நிதாய பரம புருஷோ யகீசகாகா சேதேத சேஷசயனே கிருத யோக நித்ரஹாத்தம் சத்ஸ்வரூபம் அமிர்தம் ஸ்ருதிவேத்யமீடே. அத்தகைய அமிர்தஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வேதவேத்தியனான பரபிரம்மத்தை ஸ்துதிக்கிறேன் என்று சொல்றார். கேச்சித்வதத்ய சதஜேவ சதுத்பவஞ்சே தத்ஸ்யாதே கதம் ஹி யதசத்ததபாவஜேவ பாவஸ்திதஸ்ய ஜகதஹ புனருத்பவஸ்யாதே தத்காரணம் ஹி சதிதம் பகவத் ஸ்வரூபம். பகவான் யோக நித்ரையில இருக்கிறார் அப்படிங்கிறதுனால சர்வலோகத்தையும் தன்னுடைய திருவயிற்றிலே பிரளய காலத்திலே வச்சிருக்கிறார் அப்படிங்கிறதுதான் இங்க உபனிஷத் தத்துவமாக ஸ்தோத்திரம் பண்ணப்படுறது. பகவான் பிரம்மா இப்படி ஸ்தோத்திரம் பண்ணதும் பகவான் சொல்றான், சகலோபனிஷத்வேத்யம் மத்ஸ்வரூபம் சதுர்முகா துவமேவார்ஹசி சம்பக்தும் யதஸ்துவம் வேத விக்கிரகா. பிரம்மாவை வந்து வேதஸ்வரூபம்னு சொல்றோம். நாலு தலை இருக்கிறதுனால நாலு வேதம், ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வணங்கிற நாலு தலை வேதம் பகவான காட்டுறது. வேதாசாஸ்திரம் பரம் நாஸ்தி நதைவம் கேசவாத்பரம் சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் உத்ருத்ய புஜமுச்சதே அப்படின்னு வேதத்தினால வேத வேத்தியனா இருக்கிறது பிரம்மஸ்வரூபங்கிறத என்ன நீ காண்பிச்சு கொடுத்தாய். பிரம்மா சொல்றார், பிரபோ நீ யோகிகளுக்கு கிடைக்கிறே, தேவர்களுக்கு கிடைக்கிறே, ரிஷிகளுக்கு கிடைக்கிற, ஆனால் பாவிகளுக்கு கூட, அஜ்ஞானிகளுக்கு கூட, சாமானிய ஜனங்களுக்கு கூட எப்படி கிடைப்பாய் அப்படின்னதும் பகவான் சொல்றான், அகம் அர்ச்சாவதாரேன பவிஷ்யாமி தவேச்சயா. உனக்கு இஷ்டப்படி நான் அஜ்ஞானிகள் கூட பார்க்கிறாப்புல, பாபிகள் கூட பார்க்கிறாப்புல ஒரு விக்கிரக ரூபமாக உனக்கு தோன்கிறேன். அப்படி தோன்றிவிட்டா எல்லாரும் எப்பொழுதும் எந்த திசையிலையும் எந்த மனுஷனும் பார்க்கலாம் என்று சொல்லி பகவான் மறைய பிரம்மதேவன் அப்படியே பார்த்திருக்கிறார். ஒரு விக்கிரக ரூபமா வரையன்னு சொல்லியிருக்காரு, எப்படி வரப்போறார் அப்படின்னு க்ஷீராப்தியினுடைய கரையில நின்று கொண்டு பார்த்துட்டே இருக்கிறார். ஏவம் ததா ஸ்துன்வதி வேத கர்ப்பே க்ஷீராம்புராசே தரளஸ்ய தூர்ணம் தரங்கநாதா சுமகான் ததா பூது பிரச்சண்டவாதேன சமீரிதச்ச. அப்ப ஏதோ புயல் ஏற்படுறது மாதிரி சிலு சிலு காத்து வந்து அல மோதிரதான் அந்த திருப்பாற்கடல். அப்படியே பார்க்கிறார். கோட்டி சூரிய பிரகாசம் ஆகாசத்துல தெரியறது. தேவதைகள்லாம் கூட அந்த பிரகாசத்தினாலே கண்ணை அடிச்சு கண்ணை மூடிக்கிறார். பிரதாடிதாட்சா பிரபயா தயா தே தத்துஷ்ட தேவா திவி விஸ்மிதாச்சே. என்ன நடக்க போறது, யாரு வரா, எப்படி பகவான் வரப்போறான் என நினைச்சு தேவர்கள்லாம் புஷ்பாணி தேவா வவருஷுஸ்ததாகே புஷ்பவருஷம் செய்கிறார்கள். கந்தர்வர்கள்லாம் பாடுறார்கள். தேவதுந்திரி முழக்கிறார். இப்படி பார்த்துட்டு போது அந்த க்ஷீராப்தியில நம்ம ரங்க விமானம் இருக்க, அந்த ரங்க விமானம் அப்படியே கலசம் தக தக தகன்னு திருப்பார்கடல்லேந்து தெரியறதா. ததாவிராசீத் பிரணவஸ்வரூபம் விமானமேததி கலசைரூபேதம் ஜாஜ்வல்யமானம் பகுசுந்தரஞ்ச க்ஷீராப்தி மத்தியாது ஸ்வயமேவ ஜாதம்.
ஸ்வயமே உண்டார். தக தக தகன்னு அந்த கலசங்களும் பிரணவாகார விமானம், ஓம்னு பிரணவாகார விமானமாக இருக்காது. அந்த விமானத்துடைய எதிரிலே கருடன் இருக்கிறார். விராஜதே யத் புரதோ கருத்மானே, எல்லாம் சேர்ந்து உண்டார். தக தகன்னு மேல உண்டாக உண்டாக பார்ஸ்வே ததாஸ்தோ விஜயோ ஜயஸ்ச, ஜெயன் விஜயன் அப்படிங்கிற துவாரபாலகர்கள், சேனாபதி யஜ்ய வராக ரூபகா, அந்தந்த விஸ்வக்சேனர் இந்தந்த யஜ்ய வராகன், விவர்த்தி சம்ரட்சதியன் முகுந்தகா காயத்ரி மந்திராட்சர சம்யுதாஸ்தே. இருபத்தி நாலு அக்ஷரம் காயத்ரி பிரதான மந்திரம் பகவானுக்கு அது. அதனால இருபத்தி நாலு ஸ்தம்பங்களாக அந்த காயத்ரி மந்திரமே இருக்கா. ரங்கநாதன் படுத்திருக்கிற மண்டபம் முதல் ஜெயவிஜயால தாண்டினதும் உள்ள போகிற மண்டபம் இருபத்தி நாலு அக்ஷரமுடைய காயத்ரி மண்டபம். அதுக்கும் உள்ள போயிட்டோமானால் ஸ்தம்பாச்சதஸ்துகோ பரிதோ மகாந்தக பிரபத்தி மந்திரத்வய ரூபமேதத். ரெண்டே ஸ்தம்பம் இருக்கு. இது துவயம்னு ஒரு மந்திரம். துவயம்ங்கிற மந்திரம் ரெண்டு ரூபமா இருக்கு. சரணாகதி மந்திரம், நாராயண சரணமடைகிறேன் அப்படிங்கிற சரணாகதி மந்திரம், அந்த மந்திரமாக ரெண்டு ஸ்தம்பம் இருக்கு. அந்த ரெண்டு மந்திராட்சரத்தை அர்த்தத்தை தெரிஞ்சு கொண்டு நாராயண பரதத்துவம்னு தெரிஞ்சு கொண்டு அவனை அடையறதுக்கு உபாயம் சரணாகதின்னு தெரிஞ்சு நிட்டால் மாய விலகி விடுறது, மோட்சத்துக்கு விக்னம் விலகி விடுறது. அது ரெண்டையும் காட்டுறதுக்காக அந்த விமானத்திலே பெரிய பெருமாளுடைய திருவடியில மாய நிற்கிறாள். மம மாயா துரத்தியா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தித்தே. சிரோபாகத்துல விஸ்வக்சேனர் அம்சமான விக்னேஸ்வரர் நிற்கிறார். மோட்சத்துக்கு இனிமே விக்னம் கிடையாது. மாய இருந்தா தானே விக்னம், மாய விலகி விடுறது. அப்படி பகவான் படுத்திருக்கிறாரா. மாயா ஜெகன்மோகன காரிணீச்ச பத்தாஞ்சலிர்பாதி ஹரே பதாப்ஜே விக்னேஸ்வரோ விக்ன விநாசகோயம் பூத்வா சிதானாம் ஹரிதரிசனார்த்தம் உபாசிதம் தத் பரிதோ விமானம் திவிஸ்திதைஹி சித்தகணை சசாத்தியை. மேல விமானத்துல தேவர்கள் சித்தர்கள்லாம் இருக்கிறார், இருந்து விமானத்தை காப்பாத்திருக்கிறார்கள். எத்திர பூர்வே அப்படின்னு வேதம் சொல்றதே, அழியாத பூர்வர்களான தேவர்கள் வைகுண்ட பாஷதர்கள்லாம் சுத்தின்னு இருக்கிறார்கள். எல்லாரும் சக்கர கதாதரர்களாக விமானத்தை சுத்தி அந்த ஆகாசத்துல இருக்கிறார்கள். நாம் ஏதோ காவலுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்கோமே தவிர இருபத்தி நாலு மணி நேரம் நிற்கிறாப்புல அவ காப்ப காப்பாத்தின்னு இருக்காளா? அதுக்கு முன்னாடியே அவர்கள்லாம் காப்பாத்தின்னு இருக்கா. அவ கள்ள திரும்பிட்டா இவன் போயிடுவான், காவக்காரன் போயிடுவான். அதனால அவ கள்ள திரும்பிடாம இருந்துட்டு இருக்கா. தஸ்மின் விமானேத பணாசகசிர, அப்பேற்பட்ட ஒரு விமானம். இந்த விமான உற்பத்தி ஆகும்போதே பாக்குறா தேவர்கள், ஆகா ஆகா ஆகான்னு பாக்குறா. கோட்டி சூரிய பிரகாசமா கண்ணை பறிக்கிறது. அப்படி விமானம் வந்துட்டா உள்ள இருக்கிற பெருமாள் பெரிய பெருமாள் வெள்ளேந்தே தெரிகிறாரா. தஸ்மின் விமானே ச பணாசகசிர பிரதீப்த ரத்னாவளி காந்தி ஜாலைஹி பிரகாசயம் மாதவ சந்நிதானம் அந்தர்கிரகம் பாதி ததாதிசேஷா. தீபமே ஏற்ற வேண்டியதில்லை. ஆயிரம் சிரசு உடைய ஆதிசேஷன், ஆயிரம் சிரசு உடைய ஆதிசேஷனுடைய ஒவ்வொரு பணாமகுடங்கள்லையும் உள்ள ரத்தனங்கள் ஆயிரம் விளக்கு ஏத்தினது போலே அந்த கோவிலுடைய கர்ப்ப கிரகம் அந்த கிரகத்திலே அப்படியே தக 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 தகன்னு ஜொலிக்கிறது. ஆயிரம் பணாமகுடங்களோட சேஷன் ஆதிசேஷன் படுத்திருக்கிறான். அதுல சஜானவேகம் புருஷம் மகாந்தம் சுராஷ்ட சர்வே ததுசு புராணம் பிரம்மாதிபிஹி சேவித பாதபத்மம் பீதாம்பரம் பத்மதலாயதாட்சம் சுவர்ண காஞ்சி மணிநூபுராட்யம் சரோஜநாபம் சிதபாரிஜாதம் விஷால வட்சஸ்தல சோபிரத்னம் ஸ்ரீவத்ச சிங்கம் ஜகதாம் சரண்யம் விஷ்ணும் வரேண்யம் வரதம் சுராணாம் வேதாந்த வேத்யம் வனமாலினஞ்ச ஆஜானுபாகுஞ்ச கிருதோபதானம் அந்யேன ஹஸ்தேன ச யோக நித்ராம் குர்வந்தமாத்யம் ஜகதாம் பிரஜானாம் நாதஞ்ச நாராயணமாதிதேவம். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் தீர்க்கமா பெருமாள் படுத்திருக்கிறார். ஒரு கையையே மடக்கி தன்னுடைய தலையில உபதானமா வைத்துக் கொண்டு ஒரு கையை ஆஜானுபாகுவாக நீட்டி கொண்டு மலை போல விசாலமான வட்சஸ்தலத்தோடு கூட கமல நயனத்தை மூடி திவ்ய கிரீட்டம் திவ்யம் சுகுண்டலம் ஹேம கிரீடயுக்தம் பிரசன்னவக்ரம் பகவந்தமேனம் பக்த பிரியம் பவ்யகுணாலயஞ்ச பிரபன்ன சம்ரக்ஷண பத்ததீட்சௌ. மித்யாஸ்வாபம் உபாஸ்மகேனார் கிருஷ்ணகர்ணாமிருதத்தில். யோக நித்ரை தானே, தாமச நித்ரையா இருந்தா யார் போனா யார் வரான்னு தெரியாது. யோக நித்ரையில இருக்கிறவாள் யோகீஸ்வரர் அவர். எத்த யோகேஸ்வர கிருஷ்ணகாங்கிறோம். யோக நித்ரையில இருக்கிறதுனால எல்லா பக்தால் வர்றதும் போறதும் அவளுக்கு அனுகிரகம் பண்றதும் தெரியும். பக்தர்களோடு பகவானுக்கு ஒரே தொடர்பு. இதுல அனுகிரகம் பண்ணணும் அவ்வளவுதானே. பகவான் நிம்மதியா படுத்துருக்கிறார், யாரு வந்தாலும் அனுகிரகம் பண்றான். அத்தகைய அனுகிரக தத்பரனாக யோக நித்ரையில இருக்கிறார். பிரம்மதேவா பிரம்மாதி தேவதைகள்லாம் பார்த்தார்கள். விலோக்கியே தேவா புலகாங்கிதாஸ்தே சொல்லி கேட்கும் போதே நமக்கு மேனி சிலுக்குது. ஏன்னா ஸ்ரீரங்கம் நம்ம ஊரா இருக்கிறதுனால. நேர பார்க்கிற தேவர்கள்லாம் புலகாங்கிதமாகி கண்களால் ஆனந்த பாஷ்பம் விட்டு மந்தார மல்லி துளசி புஷ்பங்களால் அர்ச்சனை பண்ணி பகவான் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்க யோக நித்ரையில உள்ள ஒரு பெரிய பெருமாள் எல்லா பக்தாளுடைய சகஜமா பழகிறதுக்காக ஒரு உற்சவ பெருமாளாக வரார். ரெண்டு பேருமே சயம் வியக்தம், விமானம் உள்பட சயம் வியக்தம். உற்சவராகவும் வரார். உற்சவரா எப்படி வரார்? ததா விராசி பகவான் புரஸ்தாது விகாய நித்ராம் திருத சங்க சக்கரஹ. நித்ரையை விட்டு எழுந்து கொண்டாராம். திருத சங்க சக்கரஹ ஸ்ரீயாச்ச பூமியாச்ச ஸ்ரீயாச்ச பூமியா சகிதோ முகுந்தகா சதுர்புஜகா சுந்தர திவ்ய ரூபகா. ஸ்ரீதேவி பூதேவி இந்த ரெண்டு பக்கத்திலே ஸ்ரீதேவி பூதேவியோட புறப்பாடு சங்கராந்தி அன்னைக்குதான். நம்பெருமாள் ஒண்டிதானே வராற உற்சவங்கள்ல அபூர்வம் ஸ்ரீதேவி பூதேவியோட சேர்ந்து வர்றது. எல்லா கோவில்லையும் பார்த்தா ஸ்ரீதேவி பூதேவி நின்னுட்டு இருப்பா. திருப்பதியில பார்த்தாலும் நின்னுன்னு தான் இருப்பா. காஞ்சிபுரத்துல பார்த்தாலும் நின்னுண்டு தான் இருப்பா. கும்பகோணத்தை பார்த்தாலும் நின்னுண்டு தான் இருப்பா. பெருமாள் நிற்கும் போது பொம்நாட்டிகள் உட்காந்துருக்கலாமா? பெருமாள் நிற்கும் போது இங்கேயே நிற்க வேண்டாமா? இவ பாட்டு உட்காந்துருக்கா, பெருமாள் நின்றுட்டே இருக்கார். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் உட்காந்துருக்கா இவ ரெண்டு பேரும். பெருமாள் நின்றே இருக்கா, நிற்கலாமான்னால் எல்லா கோவில்லையும் பெருமாளை பார்த்துட்டு நிற்க முடியறதான் அவளால. நம்ம ரங்கநாதனை பார்த்தா அப்படியே தலை கிருகிருத்து அப்பாடா உட்காந்து அப்படி சொக்கி போயிடுறா, நிற்க முடியல அவளால. அப்படி சொக்கி போயிடுறாளாம். என்ன என்னன்னா அவர் நிற்கிற அழகு. அப்புறம் அவர் சிரிக்கிறது பேசுறதுல அப்புறம் இருக்கட்டுமே, நம்ம ரங்கநாதன் நிற்கிற தோரணையே ஒரு தனி தோரணை இல்லையா? அப்படி நிற்கிற அழகை பார்த்தாலே இவாளால நிற்க முடியல. நிற்கிற அழகை பார்த்த இவர்களால நிற்க முடியாம உட்கார்ந்து கொண்டே பெருமாள் பார்த்த.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.